10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து 72 பேர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரி சென்னை ஐகோர்ட்டில் அதிமுக, பாமக, பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர்கள் பொதுநல வழக்குகளை தனித்தனியாக தாக்கல் செய்தனர். இந்த வழக்கில் அரசு தரப்பில் அட்வொகேட் ஜெனரல் PS Raman ஏற்கனவே வாதம் செய்திருந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மனுதாரர்கள் தரப்பில் வழக்கறிஞர்கள் வாதிட்டு வருகின்றனர். பாமகவை சேர்ந்த கே பாலு சார்பில் மூத்த வழக்கறிஞர் NL ராஜாவும், பாஜகவை சேர்ந்த ஏ மோகன்தாஸ் தரப்பில் வழக்கறிஞர் யானை ராஜேந்திரனும் ஆஜராகி வாதாடினர். அரசு தரப்பு வக்கீல் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திலிருந்து யாரும் வழக்கு தொடுக்கவில்லை என்று வாதாடியதற்கு பாமக வழக்கறிஞர் சமுதாயத்தில் பின்தங்கிய ஆதரவற்றோர் பாதிக்கப்படும் போது அவர்கள் சார்பில் யார் வேண்டுமானாலும் வழக்கு தொடரலாம் என்றும் மாநில போலீசாரின் விசாரணை நேர்மையாக நடைபெறாது என்பதால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். பாஜக தரப்பு வழக்கறிஞர் கள்ளக்குறிச்சியில் கைது செய்யப்பட்ட கண்ணுக்குட்டி 20 வருடங்களாக சாராய தொழில் செய்து வருவதாகவும் அவர் மீது 31 சாராய வழக்குகள் இருப்பதாகவும் தெரிவித்தார். திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகள் மற்றும் உள்ளூர் அரசியல்வாதிகள், போலீஸ் அதிகாரிகள் என அனைவரும் சாராய தொழிலுக்கு துணை போய் இருப்பதாகவும் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் வழக்கு தொடரவில்லை என்று வாதம் செய்த அரசு தரப்பு வழக்கறிஞருக்கு சாராயம் குடித்து இறந்தவர்களால் வழக்கு தொடர முடியாது என்றும் அவர்கள் உறவினருக்கு தலா 10 லட்சம் ரூபாயை அரசு கொடுத்த பிறகு எப்படி வழக்கு தொடர முன்வருவார்கள் என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் விஞ்ஞானி நம்பி நாராயணன் வழக்கை மேற்கோள் காட்டி இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றும்படி கோரிக்கை விடுத்தார்.